பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சகோதர சகோதரிகளை, தமிழகத்தில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வந்து எப்படியாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும், ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் சிஸ்டத்தில் மாநில அரசு மத்திய அரசு எல்லோருமே பங்களிப்போடு செயலாற்றக்கூடிய அந்த திட்டத்தில் ஓட்டைகள் போட வேண்டும் என்பதை முழு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதுவும் நமக்கு தெரியும், குறிப்பாக இந்த சென்னை வெள்ளமும் தென் தமிழகத்தில் ஏற்பட்ட அந்த இரண்டு வெள்ள பாதிப்புகள் கூட மிக மோசமாக இந்திய அளவிலே கையாளப்பட்டதாக அனைவருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் திமுகவினுடைய பொய்யை வந்து தோலுரிக்க விரும்பலை. ஒன்னொன்னா ஒன்னொன்னா உட்காந்து ஒரு ஒரு டேட்டாவா, அது காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். மத்திய அரசை பொறுத்தவரை, பேரிடரை பொறுத்த வரைக்கும், என்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் அது assessment based, estimation based fund release. அவங்க கணக்கு போட்டு எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கோ அதை பொறுத்து பணத்தை கொடுப்பாங்க. அடுத்து இதே போல போச்சுன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதே திமுக கையில தமிழ்நாடு இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த ஐந்து வருடத்துல ஓவர்டேக் பண்ண போகுது. ஸோ தமிழ்நாடு மூன்றாவது நான்காவது விட்டு கொடுத்து அஞ்சாவதுக்கு வந்துடும். என்ன திராவிட மாடல் அரசு? ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திலிருந்து, திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை நீங்கள்லாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சு இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பொருளாதார மாநிலமாக மாறியிருக்காங்க. நாம மூன்றாவதா இருக்கோம். இது என்ன சொல்லுவாங்க? திமுக காரன் கப்பிச்சு பண்ணிருக்கான், வாயே திறக்கல. அவர்களுக்கு தெரியும் இன்ன இருக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷன்ல இன்னும் இரண்டு மாநிலங்கள் பிரீத்திங் டவுன் the neck, தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்துல பிரீத் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார். இது எப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி வரும், ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம். என்னடா உடச்சிட்டிங்களா பாரு அண்ணே, நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே. உடனே வடிவேல் சொல்லுவோம், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படின்னு. அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூறா பீஸ் பீஸா ஆக்கி இவரை கடல்ல எறிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல. அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு. நடத்தணும். நான் தெரியாம கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளவுதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தம் எல்லாம் மத்திய அரசு ஃபிளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர். அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க வாங்க உங்களுக்கு ஒரு கிரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க பார். அண்ணே இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன்? ஆனால் சாவியை காணானே. இங்கே ஏன்ப்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சனே? சாவியை ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனே. இங்கே ஏன்ப்பா தொலைறா? லைட் இங்கே தானே இருக்கு.
அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்க சாவி தொலைஞ்சதோ அங்க போய் பார்க்கணும், எங்க லைட் இருக்கோ அங்க தொலாவக்கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கே கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே?